அனைவருக்கும் வணக்கம் வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு தாயின் தாலாட்டு பகை வெல்ல சென்றிருக்கும் கணவனது படை வயிறு நெஞ்சத்தின் வீரத்தை நினைத்தவாறு பகல் முழுவதும் குடும்பத்தின் பணி முடித்து சற்று படுத்துறக்கம் கொள்வதற்கு செல்லும் முன்னர் பாசமுடன் மகனை கூவி அழைத்து கண்ணா பாலமுதம் பருகிட வாடா என்பேன் வரமாட்டேன் போ என்று நிலா வெள்ளி உளவையிலே வட்டமிட்டு விளையாட ஓடிடுவான் எதிர்விட்டு பிள்ளையுடன் வந்துவிடும் எனக்கு கோபம் கோலொன்றை எடுத்தோங்கி வரமாட்டேன் என்றா சொன்னாய் இதோ வந்து விட்டேன் என துரத்திடுவேன் அடிக்க மாட்டேன் ஆனாலும் என் தூய மகன் அஞ்சி நடுங்கி பதுங்கிடுவான் கோளுக்கே இந்த பயம் கொள்கின்ற பிள்ளாய் நீ நாளை வேலுக்கு போர் முனையில் எண்ண பதில் சொல்வாய் என்பேன் இழுத்து வந்து செல்லமாய் கள்ளம் பிள்ளை பழுத்திருக்கும் கோவை கனியாம் அவன் விதலில் தேன் கலந்த பாலின் கிண்ணம் மெல்ல கவிழ்த்து தெம்பாக இருக்க முழுவதையும் மருந்தென்பேன் அழகத் தமிழ் மழலை செல்வன் அதனை மறுக்காமல் அச்சத்தின் காரணமாய் குன்றம் போல் வளர்ந்து விட்டான் தாளாட்ட பிள்ளை ஒன்றை தந்துவிட்டு போர்க்களம் சென்ற எண்ணவரோ தமிழ் மண்ணின் பண்பாட்டுக் கேற்றவாறு தட மார்பில் வேல் தாங்கி நடுக்கல்லாய் நின்று விட்டார் நானும் கல்லாத மனதை ஆக்கிக் கொண்டு வா நதிர புவி வாழ்த்துகின்ற மானத்தை உணமின்றி காப்பதற்கு உறுதி பூண்டு உயர் வீர குடிமகனாய் பிள்ளை வளர்த்தேன் கட்டி அணைத்து கழித்த என் கணவனது நெஞ்சத்தினை வெட்டி பிளந்து வீழ்த்தி விட்ட பகை புலத்தை எட்டி உதைத்து துரத்தி ஏற்றிடுக வெற்றி கொடி என்றும் எதிரிகளின் கோட்டையிலே நம் முரசு

அடக்க அவனுடன் அதுகாண களம் புகுந்தேன் ஐயத்திற்கிடமே இல்லை வெற்றி நமக்கேதான் ஆனால் ஒன்று அங்கே என் மகனைத்தான் காணவில்லை குருதி மனம் கமழுகின்ற போர்க்களத்தில் நின்று மிதக்கின்ற துடுப்புகளால் சூழ்ந்துள்ள பிணக்குவியலின் நடுவே சென்றேன் ஆழ்ந்துள்ளேன் கவலையில் அருமை மகளே நீ போர்க்களத்துப் பிணமாகி வாழ்கின்றாயா அன்றி புற முதுகிட்டோடி செத்து துளைந்தாயா எனக் கேட்டேன் துடித்தேன் வாழ்கின்றேன் நம்பா வீரனாக என்றொரு குரள் தாய்கின்ற என் தலையை நிமிர்த்திட்டதாகே குரல் வந்த திசை நோக்கி நம் வாய்ந்த மகனே நீ எங்கே என்றேன் இங்கே என்றான் கண்டு கொண்டேன் வளம் புரி சங்கே என்றவாறு தழுவிக் கொண்டேன் கையில் தாங்கி போரிட்ட கேடயம் தரையில் கிடக்க அதில் தங்க மகன் மார்பில் அம்பு தாங்கி வீழ்ந்து கிடந்தான் வெற்றி அம்மா வெற்றி என்றான் அவன் நெற்றியிலே ஊட்டமிட்டு என் நித்திலமே போர் முனையில் உயிர் விட்டு மானம் வாழாய் வந்துதித்தாய் வாழ்க என்றேன் ஊடுருவி இருக்கின்றதே அம்பு வழி உடக்கு தாங்காதே மகளே என்றேன் அழுது விட்டேன் உண்மையா அம்மா உன் கண்ணால் கண்டு நீ எனக்கு உரைக்கும் வரை நான் உணரவில்லை அம்மா என்றான் உயிர் விட்டான் மடி மீது போய்விட்டான் உயிரோடு என்னை மட்டும் விட்டுவிட்டு ஊர் பிள்ளைகளுடன் விளையாடிக் கொண்டு உன் என் உயிரே என் மகனே நீ வாழ்க எட வாழ்த்துகின்றேன் நன்றி வணக்கம்